இந்த வீடியோ உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் பாருங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப்.
பொங்கல் பரிசு தொகுப்பை அறிவித்த தமிழக அரசு, என்ன பொருட்கள் எல்லாம் கிடைக்கும்? இந்த ஆண்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவது குறித்த முக்கிய அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்காக தமிழக அரசு சார்பில் பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கப்படும். ரேஷன் கடைகள் மூலம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த பொங்கல் பரிசு வழங்கப்படும். கடந்த ஆண்டு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு ஆகியவற்றுடன் ரூபாய் ஆயிரம் ரொக்கம் பொங்கல் பரிசாக வழங்கப்பட்டு இருந்தது. இந்த ஆண்டும் இதே போன்ற பொங்கல் தொகுப்பு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. அதன்படி இந்த ஆண்டிற்கான பொங்கல் பரிசு குறித்த அறிவிப்பை தமிழக அரசு இப்பொழுது வெளியிட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பிற்கு தேவையான பொருட்களை கொள்முதல் செய்ய தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள இரண்டு புள்ளி பத்தொன்பது கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அட்டைதாரர்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு பொங்கல் பரிசாக வழங்கப்படும் என்று இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிப்போருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் ஒரு கரும்பு ரூபாய் முப்பத்தி மூன்று ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்படும் என கூறப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க ரூபாய் இருநூற்று முப்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு கோடி செலவினம் ஏற்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இது குறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள அரசாணையில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக நிர்வாக இயக்குநரின் கடிதங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பொங்கல் பரிசு தொகுப்பாக அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் தலா ஒரு கிலோ பச்சரிசி ஒரு இரண்டு கோடியே பத்தொன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி இரண்டு எண்ணிக்கையிலான குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கிடும் பட்சத்தில் தோராயமாக ரூபாய் இருநூற்று முப்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு கோடி செலவினம் ஏற்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த அறிவிப்பில் பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு எத்தனை ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்படும் என்பதும் விளக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு கிலோ பச்சரிசி ரூபாய் முப்பத்தி ஐந்து புள்ளி இருபதுக்கும் கொள்முதல் செய்யப்படும். ஒரு கிலோ சர்க்கரை ஐந்து சதவிகித ஜிஎஸ்டியுடன் சேர்த்து ரூபாய் நாற்பது புள்ளி அறுபத்தி ஒன்றுக்கு கொள்முதல் செய்யப்படும். மேலும் முழு கரும்பு போக்குவரத்து செலவின வெட்டுக்கூலி சேர்த்து ரூபாய் முப்பத்தி மூன்றுக்கு கொள்முதல் செய்யப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த பொங்கல் தொகுப்பில் பொதுமக்களுக்கு ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு இருந்தது. அது இது குறித்து அறிவிப்பு எதுவும் இந்த அரசாணையில் இல்லை. இருப்பினும் நாளை தினம் ரூபாய் ஆயிரம் ரொக்கம் மற்றும் வேட்டி, புடவை ஆகியவை குறித்த அறிவிப்பை முதல்வர் ஸ்டாலின் நேரடியாக வெளியிடுவார் என்று தகவல் வெளியாகியுள்ளது.